டாங்ராக் மலைப்பகுதியில் இருக்க பிரியா விகார் கோயில் ரொம்பவும் அழகான ஒரு இடங்க. பத்தாம் நூற்றாண்டுலேயே கட்ட தொடங்கின இந்த சிவன் கோயில் அங்கோர் வாட்டை கட்டின இரண்டாம் சூரியவர்மன் காலத்தில் தான் கட்டி முடிச்சிருக்காங்க. இயற்கை எழிலோட டாங்ராக் மலைத்தொடரோட உச்சியில் கட்டப்பட்ட இந்த கோயில் ஒரு ஆன்மீக சின்னமாக மட்டும் இல்லாமல் அரச அதிகாரத்தின் அடையாளமாகவும் இருக்குங்க. கெமூர் ராஜ்யத்தோட வீழ்ச்சிக்கு அப்புறம் இந்த கோயிலை தாய்லாந்து மற்றும் கம்போடியா ரெண்டு நாடுகளுமே ஒரு பாரம்பரிய சின்னமாக பார்க்குறாங்க. இந்த பிரச்சனை இன்னைக்கு நேற்று தொடங்கினது இல்லைங்க, பல நூறு ஆண்டுகளாக நடந்து வர்ற ஒரு பிரச்சனை. தென்கிழக்கு ஆசியாவில் தாய்லாந்து மட்டும்தான் எந்த ஒரு ஐரோப்பிய நாடுகள்கிட்டையும் அடிமைப்படாத ஒரே நாடு. மாறா கம்போடியா பிரெஞ்சு வசம் இருந்தது. குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலாம் ஆண்டில் கம்போடியாவை அன்னைக்கு ஆட்சி செஞ்ச பிரெஞ்சு அரசாங்கமும் தாய்லாந்து சியாம் ராஜ்யமும் டாங்ராக் மலைப்பகுதியில் ஆங்கிலத்தில் வாட்டர் ஷெட் லைன்னு சொல்லப்படுற நீர்பிரிமேடு, அதாவது மழைக்காலத்தில் ரெண்டு நதிகளை பிரிக்கிற உயர்ந்த நிலப்பகுதியை எல்லைக்கோடாக வைக்கிறதுக்கு ரெண்டு பேரும் சம்மதிச்சாங்க. இதன்படி பிரியா விகார் கோயில் இருக்கிற இடம் தாய்லாந்து எல்லை பகுதிக்குள்ளே தான் வந்துச்சு. ஆனால் இதில் இருந்து மூன்று ஆண்டுகளுக்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் பிரெஞ்சு அரசாங்கம் வரைஞ்ச ஒரு வரைபடத்தில் பிரியா விகார் கோயிலை கம்போடியா பகுதியில் இருக்கிற மாதிரி வடிவமைச்சாங்க. இதுதான் எல்லா பிரச்சனைக்கும் தொடக்கம். இன்னும் சொல்ல போனால் இயற்கையாகவே எளிதாக பிரியா விகார் கோயிலுக்கு தாய்லாந்தில் இருந்து தான் சுலபமாக போக முடியும். இருந்தும் பிரெஞ்சு அரசாங்கம் இந்த கோயிலை கம்போடியா எல்லை பகுதிக்குள்ளே குறிச்சுது. சமயம் பார்த்து காத்துக்கிட்டு இருந்த தாய்லாந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் பிரெஞ்சு அரசாங்கம் கம்போடியாவை விட்டு போகவும் இந்த கோயிலோட கட்டுப்பாட்டை எடுத்துக்கிடுச்சு. இதை எதிர்த்து சர்வதேச நீதிமன்றத்தில் கம்போடியா அரசாங்கம் வழக்கு தாக்கல் பண்ணாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் இந்த வழக்கில் கம்போடியாவுக்கு சாதகமாக தீர்ப்பு வழங்கப்பட்டுச்சு. தாய்லாந்து இதை ஒத்துக்கிறாட்டியும் மேற்கத்திய நாடுகளுடைய அழுத்தம் காரணமாக படைகளை இந்த கோயிலிருந்து பின்வாங்குச்சு. ஆனால் இந்த இடம் மட்டும் இல்லாமல் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எல்லை பகுதியில் இருக்கிற பிற கோயில்களான தாமுவான் தாம், தா கிராபே, பந்தே சமர் போன்ற பிற இடங்களும் பதட்டமாகவே இருந்து வருது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.